என்னுடைய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். செய்தி வாசிப்பு உங்கள் அனிதா. மனைவி இல்லடா அம்மா. சீரியல் நடிகைக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்த சிறுவன், பாடம் புகட்டிய நடிகை. சென்னை நடிகையாக பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாலே பலருடைய பார்வை அந்த நடிகை மீது தவறான ஒரு கண்ணோட்டத்தை ஏற்படுத்துகிறது. நடிகை என்பதால் அந்த நடிகையின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியும் பொது இடத்தில் அவர்களிடம் அத்துமீறியும் சிலர் நடந்து கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நடிகையின் தீவிர ரசிகன் என சொல்லிக் கொள்ளும் சிலர் சோஷியல் மீடியாவில் நடிகைகள் பதிவிடும் புகைப்படத்திற்கு கீழே ஏடாகூடமான கமாண்டுகளையும் ஆபாசமான புகைப்படங்களையும் அவ்வப்போது பதிவிட்டுக் கொண்டேதான் இருக்கின்றனர். இது எல்லாம் ஒரு விஷயம் இல்லை என நடிகைகள் கடந்து போனாலும் ஒரு சில கமெண்ட்கள் அவர்களை பாதிக்கும் வகையில்தான் இருக்கு. அப்படி பதினெட்டு வயது சிறுவன் ஒருவன் தொடர்ந்து கொடுத்த டார்ச்சரால் பாதிக்கப்பட்ட நடிகை அதற்கு சரியான பதிலடி கொடுத்துள்ளார். மலையாள தொலைக்காட்சியில் தொடர்களான ஆத்மசகி மற்றும் பௌர்ணமி திங்கள் போன்ற தொடர்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் நடிகை அவந்திகா மோகன். சீரியலின் மூலம் கிடைத்த பெயரால் பிரபலமான இவர் யக்ஷி ஃபெய்த்ஃபுல்லி யோர்ஸ் என்ற மலையாள திரைப்படத்தில் ஒரு சிறிய ரோலில் நடித்திருந்தார். அதைத் தொடர்ந்து தமிழ் மற்றும் கன்னட திரைப்படத்திலும் நடித்து வரும் இவருக்கு என்று ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறார்கள். விரைவில் ஒளிபரப்பாக உள்ள மலையாள பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் இவரின் பெயர் அடிபட்டு வருகிறது. மலையாள நடிகர் அவந்திகா மோகனை ஏஜ் பிலோ ஃபார்ட்டி மேரிட் இன்ஸ்டாகிராமில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் பின்தொடர்ந்து வருகின்றனர். இதில் ரசிகர்களுடன் நேரலையில் பேசுவது, அவர்களின் கேள்விக்கு பதிலளித்து வருகிறார். இந்நிலையில் நடிகை அவந்திகா மோகனின் அழகால் ஈர்க்கப்பட்ட பதினெட்டு வயது சிறுவன் ஒருவன் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி தொடர்ந்து மெசேஜ் செய்து வருகிறான். இதை பார்த்து ஆத்திரப்பட்ட அவந்திகா மோகன் அந்த சிறுவனுக்கு புரியும்படி சரியான பதில் கொடுத்துள்ளார். அதாவது, மனைவி இல்லடா அம்மா, என் குட்டி ரசிகரே, நீங்கள் சில நாட்களாக எனக்கு மெசேஜ் அனுப்பி வருகிறீர்கள். அந்த மெசேஜை பார்த்து நான் கவலையும் அதிர்ச்சியும் அடைந்தேன். இந்த நேரத்தில் நான் உங்களிடம் ஒரு விஷயத்தை சொல்லியே ஆக வேண்டும். நீங்கள் பதினேழு அல்லது பதினெட்டு வயது சிறுவன். உங்களுக்கு வாழ்க்கை என்றால் என்னவென்றே புரியாத வயது. நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என ஒரு வருடமாக மெசேஜ் அனுப்பி வருகிறார்கள். உங்களின் வயது திருமணத்தை பற்றி கவலைப்படும் வயது அல்ல. நீங்கள் உங்கள் தேர்வை பற்றி கவலைப்பட வேண்டும். என்னை விட உங்களுக்கு வயது மிகவும் குறைவு. ஒருவேளை நாம் திருமணம் செய்து கொண்டால் என்னை உன் மனைவியாக பார்க்க மாட்டார்கள், அம்மாவாகத்தான் பார்ப்பார்கள். எனவே நீ படிப்பில் கவனம் செலுத்துங்கள். சரியான நேரத்தில் காதல் உன்னை தேடி வரும் என்று அந்த சிறுவனுக்கு பதிலளித்துள்ளார். நடிகையின் இந்த பக்குவமான பதிலை பார்த்த பலர் தெளிவாக பதில் என்றும், பதினெட்டு வயது சிறுவன் இப்படி பேசலாமா என அவனை திட்டாமல் அவனுக்கு நல்ல படத்தை புகட்டியுள்ளார் என பலரும் அவரை பாராட்டி வருகின்றனர். மேலும் புதுப்பிப்புகளுக்கு என் செய்தி சேனலை லைக், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் அனிதா.